First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜயை ஏமாற்றிய துரோகத்தால் aadhav arjuna அன்னைக்கு வந்து அலறி போய் நிற்கிறாரு. aadhav arjuna இப்படி செய்வார் நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப அப்செட் ஆகி போயிட்டாரு விஜய்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தை வந்து டாப்பில் கொண்டு போய் நிறுத்த போகிற மாதிரி ஒரு பொய்யான நிறைய தகவல்களை சொல்லி விஜயை வந்து இன்னைக்கு தனிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு aadhav arjuna பண்ணிட்டாரு. அவரால் கட்சி திறப்பு விழாவில் இருந்த எழுச்சியில் இப்போ பாதி கூட இல்லாத அளவுக்கு ஒரு சிக்கட்டான சூழ்நிலைக்கு aadhav arjuna உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு கவலையான தகவல்கள் வந்து அந்த தமிழக வெற்றி கழக பக்கத்துலேருந்து வருது. இது ஒரு பக்கம் இருக்க, aadhav arjuna வந்து எல்லாரையும் தாக்கி பேசிட்டாரு. அவர் வந்து தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலையை ஒருபடி மேலே போயிட்டு பேசினதுனால vijay அவர்கள் பெரும்பாலும் எதிர்பார்த்த பாஜகவுடைய ஆதரவும் அவருக்கு சிரமமாயிடுச்சு. திமுக பக்கமும் பகை, அதிமுக பக்கமும் பகை, பாஜக பக்கமும் பகை, எல்லாரையும் ஒதுக்கி விட்டுட்டு தன்னை தனிமைப்படுத்தி விட்டுட்ட இந்த aadhav arjunaவை நான் என்ன பண்றதுன்னு இப்ப vijay புலம்பி தவிக்கிறாரு அப்படிங்கிற சில செய்தி உலா வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி இது பற்றி தமிழகத்துடைய இப்ப தலைவராக இருக்கிற அண்ணாமலை கூடிய விரைவில் இந்த மார்ச் எட்டாம் தேதிக்குள்ள விடைபெற இருக்கிற அண்ணாமலை என்ன அப்படி சொல்ற நினைக்காதீங்க, ஒன்பதாம் தேதி புது தலைவரை வந்து பாஜக அறிவிக்க போறாங்க. நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் அண்ணாமலையே திருப்பி அறிவிக்க வாய்ப்பு, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் புது தலைவர் தான் வர்ற வர இருக்கிறதா ஒரு தகவல் வருது. அது அப்புறம் பேசுவோம். இப்போ அண்ணாமலை வந்து இந்த aadhav arjunaவை பற்றி பொங்கி எழுந்து பேசியிருக்க ஒரு நிமிட காட்சியை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல பத்து சதவீதம் கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல. வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனா என்ன போச்சுன்னா, நீங்க வியா- வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க. மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்துருது, மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு. அவங்க எங்க வேலை பார்த்தாங்க? சர்வீஸ் பண்ணாங்களா? பத்தாண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சமென மதிச்சு புல்லட்டை ஏத்து நின்னாங்களா? கிடையாது. சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு?
மக்களுக்கு அடிப்படையில் என் காலேஜ் முடிச்சோடனே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்துல ஒரு ரூபாய் நான் சம்பாரிச்சது கிடையாது. ஒரு ரூபாய். ஏன்? பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே ஒன்ல இருந்து அரசு வேலையில இருக்க. டே ஒன்ல இருந்து எப்ப வந்து இங்க பிஎஃப்ஜில படிச்சுட்டு ஐஐஎம் லக்னோல முடிச்சனோ அப்ப.
இப்போ அண்ணாமலை அவர் நிறையா விஷயங்கள் சொன்னாலும் ஒரு விஷயத்தை தான் கவனிக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு? மாமனாரை விட்டு காசு இருக்குது, வாய் கொழுப்பு இருக்குது, வாயில் வந்ததெல்லாம் பேசுறீங்க. என்ன பேசுகிறாரு? இவர் கொடுக்குற தாக்குதல் வந்து யாருக்கு? விஜய்க்கு கொடுக்குறாரு. vijay என்ன சொன்னார்? ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி, ஒன்று tvk, இன்னொன்று dmk அப்படின்னார்ல, அதுக்கு தான் இவர் விளக்கம் கொடுக்குறாரு. நீங்கள் aadhav arjuna பேச்சை கேட்டுலாம் ஆடாதீங்க. இப்போ சொன்னார்ல, போராட்டங்கள் நடத்தினது யாரு? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு டெஃபர்மேஷன் கேஸ் யார் மேலே இருக்குது? என் மேலே இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி தானே dmk க்கு எதிர்த்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. போராட்டம் நடத்துகிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், தினம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், டெல்லியில் என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ dmk க்கு எதிராக பாஜக இருக்கா, தவெக இருக்கா? இந்த உண்மையை மறைச்சிட்டு மாமனார் வீட்டு காசு இருக்குது, வாய் கொழுப்பு இருக்குன்னு யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டுலாம் நீங்கள் பேசுகிறீங்களா, இதெல்லாம் சரியான்னு சொல்லி அண்ணாமலை கொதிச்சு எழுதுறது ரெண்டு பேர்கிட்ட, ஒன்று விஜய்கிட்ட, இன்னொன்று யார்கிட்ட? ஆதவ் அர்ஜுனாட்ட. அந்த மாமனார் படத்தில் ஆட்டம் போடுறாங்க, வாய் கொழுப்பு இருக்குன்னு யாரை சொல்கிறாரு? ஆதவ் அர்ஜுனாவை தான் சொல்கிறாரு. அந்த aadhav arjuna அவர்கள் வந்து மார்டின் லாட்டரியுடைய மருமகன். இந்த ஆதவ் அர்ஜுனாவை பற்றி ஒரு நிமிஷம் சொல்லிட்டு அடுத்த செய்திக்கு போனால் நல்லா இருக்கும். இவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தார், பிரசாந்த் கிஷோரோட இருந்தவர். இவர் ஏற்கனவே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக வந்து அந்த அரசியல் வியூகத்தை ஒரு செயல்பட்டு அப்போ அவங்கள்ட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன? உங்களை நாங்கள் ஜெயிக்க வச்சிடறோம், நீங்கள் எங்களுக்கு வந்து மேற்கு வங்காளத்தில் லாட்டரி சீட்டு நடத்துறதுக்கு வந்து பர்மிஷனை ஓப்பன் பண்ணி விட்டுறணும்னு சொல்ல, அது மாதிரி அங்கே நடந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து திமுக தலைவர் mkstalin அவர்கள்ட்டையும் தமிழ்நாட்டில் நாங்கள் லாட்டரி சீட்டு வியாபாரம் துவங்கணும்னு சொல்லி இவர் தரப்பில் கோரிக்கை வச்சதாகவும், அதெல்லாம் முடியாது சாமி, ஏற்கனவே சாராய கடை இருக்கிறதுனாலே ரொம்ப பேருடைய பெண்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது, எதிர்ப்பு அதிகமாக இருக்குது, பெரும்பாலான ஆண்கள் வந்து அவங்க வருமானத்தை பூரா சாராய கடையில் கொடுத்துட்டு ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிறாங்க, குடும்பத்தையும் கஷ்டப்படுறாங்க, இப்போ லாட்டரி சீட்டையும் திறந்து விட்டோன்னா இன்னும் மோசமாயிரும், முடியாதுன்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் மறுத்ததாகவும், அதனால கோபம் அடைஞ்சு ஐயோ நம்ம வியாபாரம் பாதிக்குது, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் திமுகவை வந்து பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு எதிராகிட்டார் இந்த aadhav arjuna. அதனுடைய விளைவாக தான் அவர் வந்து விசிகாவுக்கு போகிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே போயிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட துணை பொதுச் செயலாளருங்கிற ஒரு பொறுப்பையும் வாங்கிக்கிட்டு முக்கியமான இரண்டாவது கட்ட தலைவர் மாதிரி அங்கே சீன் காமிச்சுக்கிட்டு அந்த விடுதலை கட்சி கட்சிகளுக்கு ஒரு பெரிய மாநாட்டை அவருடைய மாமனார்கிட்ட காசு வாங்கி பிரம்மாண்டமாக நடத்திட்டு தான் தான் அந்த கட்சியில் ஒரு பெரிய ஆள் மாதிரிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு அதை பயன்படுத்தி தமிழக வெற்றிக்கழகம் vijay அவர்கள் திறந்த திறப்பு விழா அந்த அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் போயிட்டு திமுகவை கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. மன்னர் ஆட்சிங்கிறாரு, வாரிசு அரசியலுங்கிறாரு, உதயநிதியை தாக்குறாரு. திருமாவளவன் அந்த கூட்டத்துக்கு வராததுக்கு காரணமே திமுக தாங்கிற அளவுக்கு பகிரங்கமாக இந்த aadhav arjuna தாக்கி பேசின உடனே தான் அரசியல் களம் சூடாயிருச்சு. பலரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திருமாவளவன் தாங்க ஆதவ் அர்ஜுனாவை சாவி கொடுத்து விட்டு நான் வரலப்பா கூட்டத்துக்கு நீ போய் பேசுன்னு சொல்லிட்டாருங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. ஆனால் திருமாவளவன் சுதாரிச்சுக்கிட்டாரு, அதெல்லாம் கிடையாது, நான் வந்து அந்த கூட்டத்துக்கு போக விரும்பலை, aadhav arjuna பேசின பேச்செல்லாம் அவருடைய பேச்சுன்னு சொல்லிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இப்போ திருமாவளவன் தப்பிச்சுக்கிட்டாரு. இப்போ aadhav arjuna என்ன பண்ணாரு, இந்த கட்சியை விட்டு விளக்குன உடனே உடனே டக்குன்னு அடுத்த பல்ட்டி அடிச்சு vijay அவர்கள்ட்டயே போயிட்டாரு. ஐயா, நான் உன் மேடையில் பேசினேன், உன் மேடையில் உன்னை உயர்த்தி பேசினதுனால தான் எனக்கு இந்த வினை வந்துருச்சு, நான் உன் கட்சிக்கு வர்றேன், உன்னை ஹை டாப்புக்கு கொண்டு போயிடுறேன், உன்னை அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபேக் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து விஜயை நம்ப வச்சு விஜயை உச்சகட்டத்துக்கு போயிட்டு பெரிய கனவுல நாங்கள் தான் ஆள போகிறோம், நாங்கள் தான் வாழ போகிறோம், நாங்கள் தான் எல்லா முதலமைச்சரும் நான் தான், வேறு எந்த கட்சி வேணாலும் வாங்க, உங்களுக்கு நான் பொறுப்பு தர்றேன் பதவி தர்றேன்னு அதிமுகவே நீங்கள் வாங்க நான் பொறுப்பு தர்றேன் பதவி தர்றேன்னு கூப்பிடுற அளவுக்கு அவரை பெரிய கற்பனையாள ஆக்கி விட்டுட்டாரு. இப்படி ஆக்கி விட்டு இவர் பண்ணதோடைய விளைவு vijay என்ன பண்ணிட்டாரு, தன்னை ஒரு டாப் டு டாப் பெரிய டாப்பான தலைவராக நினச்சிக்கிட்டு பேசின உடனே அதிமுக என்ன பண்ணிச்சு, அதை விட்டு முல்லை விலகிருச்சு. இது சரிப்பட்டு வராது, நம்ம இருபத்தஞ்சி முப்பது வருஷம் அரசு ஆட்சி பண்ண கட்சி, ஒன்றரை கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி, இப்போவும் அறுபது அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்களை கையில் வச்சிருக்க கட்சி, இன்னும் தேர்தலையே சந்திக்காமல் கட்சி தொடங்கி ஒரு வருஷத்தில் இந்த ஆட்டம் போடுறாங்கன்னா இவர்கள் கூட நம்ம போகிறது நம்மளுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி உறவு வேணாராசான்னு ஒதுங்கிட்டாங்க. இதை எதிர்பார்க்கல vijay அவர்கள். அதிமுகவில் போயிட்டு அதிமுகவை நம்ம ரெண்டாம் கட்டமாக வச்சு நம்ம முதலமைச்சராக முதலாளாக இருப்போம்னு நினச்சி பேசின பேச்சு பூரா இப்போ விஜய்க்கு வந்து என்னாச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
இப்போ அதிமுக ஒதுங்கிருச்சா? திமுக அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, திமுக வந்து பாஜகவை பாசிசாண்டாரு, திமுகவை பாயாசாண்டாரு. அப்போ பாசிசன்னு சொன்னார ஒழிய பாஜகவை பற்றி vijay வந்து அதிகமாக எதுவும் தாக்கி பேசவே இல்லை. அப்படி கொஞ்சம் தடையை கொடுத்த மாதிரி பேசினார். அதே சமயம் திமுகவை கொஞ்சம் கடுமையாக தாக்கி பேசினார். ஊழலை பற்றி பேசினார், திமுகவை பேசுகிறாரு, அண்ணா திமுக நடந்த ஊழலை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு. பாஜகவை எதுக்குறேன்னு சொல்கிறாரு. பாஜக செஞ்சுற செஞ்சு வர்ற அந்த குற்றங்கள், தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள், தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிற பாஜகவை கண்டித்து பேசலை. நீட் தேர்வு வேண்டான்னு சொல்கிற தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக பேசலை. அந்த எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி கொடுக்கலையே ஏன் கொடுக்கலன்னு ஃபோர்ஸ் பண்ணி பேசலை. அது மட்டும் இல்லாமல் இருமொழி கொள்கை தான் எங்கள் நான் எங்கள் நாட்டுக்கு தேவை, தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி தேவையில்லைங்கிறத பற்றி பேசலை. இதையெல்லாம் திணிக்க மேம்படுற இந்த பாஜகவை நேரடியாக கண்டிச்சா ஒரு vijay இது வரைக்கும் பேசவே இல்லை. ஒருபடி மேலே போயிட்டு இந்த வக்பு திருத்த சட்டம் இன்னைக்கு பெரிய அமளி நடந்துக்கிட்டு இருக்கு பாராளுமன்றத்தில். எப்படியாவது இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் என்னென்னவெல்லாம் நம்ம வந்து கெடுதல் செய்ய முடியுமோ அதையெல்லாம் வேற வசனம் பேசி வேற பேர் வச்சு அதை அவர்களுக்கு ஆதரிக்கிற மாதிரி அவங்கள ஒரு கட்டுப்படுத்துகிற அல்லது துன்பப்படுத்துகிற வேலையை தான் அந்த ஒன்றிய அரசு செய்யுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கண்டிக்காமல் இருக்கிற vijay அவர்கள் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஆட்டோமேட்டிக்காக ஆதவ் அர்ஜுனோட அட்வைஸை கேட்டு ஆடி போயிட்டாரு, தனிமைப்படுத்தி போயிட்டாரு. அவர் தான் இப்போ தனிமைப்படுத்தி போயிட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் இருக்கார்ல, மார்டின், லா lottery ஓனர் மார்டின், அவர் என்ன சொல்லிட்டாரு, அவர் மகனை கூப்பிட்டு, அந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின்ங்கிற கூப்பிட்டு, உங்கள் மச்சான் போகிற போக்கு சரியில்லை, எல்லாரையும் பகைச்சிக்கிட்டாரு, பாஜகவையும் பகைச்சிக்கிட்டாரு, காங்கிரஸையும் பகைச்சிக்கிட்டாரு, திமுகவையும் பகைச்சிக்கிட்டாரு, அண்ணா திமுகவையும் பகைச்சிக்கிட்டாரு, விசிகாவையும் பகைச்சிக்கிட்டாரு, இப்போ அண்ணாமலையை ஓவராக போட்டு தாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி நிலைமை போச்சுன்னா நம்ம வியாபாரமே பண்ண முடியாது. இவர் இவருக்கு சொந்த ஆதாயத்துக்காக நமக்கு சம்பந்தம் இல்லாமல் இவர் பேசுறதுக்கெல்லாம் நம்ம தான் உடன்பாடுங்கிற மாதிரி செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு உடனே மறுப்பு அறிவிப்பு கொடுன்னு சொன்ன உடனே இப்போ மார்டினோடைய மகன், அதாவது ஆதவ் அர்ஜுனோட மச்சின அந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் வந்து பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? சொந்த பதவி சொந்த பொருளாதார பேராசையால் பிரசாந்த் கிஷோரோட கூட்டணி அமைச்சு எங்கள் அப்பா மார்ட்டினரோட பணத்தை தவறாக பணி செலவழித்து தன்னை பெருசாலாக்கிறதுக்காக aadhav arjuna செயல்பட்டுக்கிட்டு வர்றாரு. இவர் செய்கிற வேலைகளுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இது அவர் இஷ்டத்துக்கு செய்கிற வேலை, அவர் பேசுகிற பேச்செல்லாம் அவர் இஷ்டத்துக்கு பேசுகிற பேச்சு, இதை அவர் நிறுத்திக்கணும். அப்படி நிறுத்திக்க தவறுனா அவர் மேலே நாங்கள் வழக்கு போடுவோங்கிற அளவுக்கு பகிரங்கமாக அறிக்கை கொடுத்துட்டாரு. யாரு? Jose Charles Martin. இதை aadhav arjuna எதிர்பார்க்கல. ஆஹா, நம்மளுக்கு எல்லா பக்கமும் அம்பு வந்துச்சு, இப்போ வீட்டுக்குள்ளேருந்தே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிட்டு அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து ஓரலாக வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு செய்தியும் வருது. இன்னும் அது அதிகாரப்பூர்வமாக வரல, வர வாய்ப்பு இருக்குது. இப்போ aadhav arjuna வந்து எவ்வளோ வீரவசனம் பேசினாரோ அந்த வீரவசனம் பூரா அடைஞ்சிட்டதுனால மாட்டிக்கிட்ட aadhav arjuna மிரட்டி விட்ட ஜோஸ் சார்லஸ் மார்டின் சொல்லி செய்தி வலைதளங்களில் உலா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கூட்டணி வேண்டாம், நான் நிமித்து காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லிக்கு வாக்குறுதி கொடுத்து முயற்சி பண்ணி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாததுனால இந்த முறை அவர் பேச்சை நம்ப அமித்ஷா தயார் இல்லை. அதே சமயம் அண்ணாமலையை கைவிடவும் தயார் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்கே வாங்க அண்ணாமலை, நீங்கள் நல்லா பாடுபட்டீங்க, ஓகே, உங்களுக்கு நாங்கள் வேறு கௌரவமான ஒரு பொறுப்பு, ஒரு மந்திரி பதவியோ அல்லது கவர்னர் பதவியோ கொடுத்து உங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். இன்னொரு செய்தி கூட வருது, டெல்லியிலேயே அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படும், மத்திய அரசுடைய பொறுப்போ அல்லது ஒரு அமைச்சர் அதை எம்பி ஆக்கி கூட அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு இடத்துல அவரை வச்சுட்டு ஒரு கிலோவில் ரெண்டு மாங்காய். என்ன, ஏற்கனவே கூட்டணி பேச போன அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? எங்கள் அம்மாவையும் எங்கள் புரட்சி தலைவரையும் இழிவாக பேசின உங்கள் அண்ணாமலை கூட நாங்கள் எப்படிங்க கூட்டணி வச்சுக்க முடியும்? அவரை நீங்கள் தலைவர் பதவியிலேருந்து எடுங்க, குறைஞ்சபட்சம் கூட்டணி பேச்சுவார்த்தையாச்சும் அவர் வராமல் பார்த்துங்க, அப்போ தான் நான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு அங்கே ஒரு செக்கு வச்சுட்டு வந்தாருங்கல்ல. அந்த செக்கு வச்சுட்டு வந்து தான் இங்கே என்ன பண்ணிட்டார், ஸ்ட்ராங்காக நம்ம வந்து அவங்க அண்ணாமலை விளக்குனா பார்ப்போம், இல்லாட்டி வேணாங்கிற மாதிரி முடிவில் தான் நிருபர்கள் கேட்டாங்க, ஏங்க டெல்லிக்கு போனீங்களே என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை எங்களுக்கு அந்த கூட்டணிக்கு வந்து நாங்கள்லாம் பேச கிடையாது. சரி உண்டா இல்லையா அதை இப்போ பற்றி சொல்ல முடியாது, அதை நாங்கள் அப்புறம் சொல்கிறோம், நாள் இருக்குன்னு ஏன் சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நம்ம வச்சோம்ல ஒரு கோரிக்கை, அண்ணாமலையை விளக்குங்கண்டு, அதை விளக்குறாங்களா பார்ப்போம். ஒருவேளை விளக்கிட்டாங்கன்னா நம்ம கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு, அப்பா இங்கே வாப்பா, நாங்கள் சொன்னோம், நம்ம அம்மாவை வந்து பேசினால விளக்கியானோம், விளக்கிட்டாரு மோடியும் அமித்ஷாவும், அப்புறம் என்னையா நம்ம பாஜகவோட சேர்ந்துருவோம் அப்படின்னு சமாதானம் சொல்லலான்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் உண்மை காரணம் அது இல்லை, வேறு சில கோரிக்கையெல்லாம் வச்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுகளெல்லாம் ஒத்துக்கிட்டவங்க அண்ணாமலை மேற்றை மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங் வச்சாங்க. இப்போ அண்ணாமலை மேற்றையும் ஓரளவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக அறிவித்ததுனால பாஜகவுடைய கூட்டணி வேணாங்கிற அந்த உள்ள ஆசையை ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவரோட நிலைப்பாட்டிலேருந்து இன்னும் கொஞ்சம் தளர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அரசியலில் தான் எதுவுமே நடக்கலாமே. அதனால் திருப்பி பிறண்டு பாஜகவோட நாங்கள் கூட்டணிக்கு வருவோம்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அப்படி ஒருவேளை பல்ட்டி அடித்து மறுபடியும் பாஜகவோட அதிமுக கூட்டணி சேர்ந்தால் நிரந்தரமாக தமிழ்நாட்டிலேருந்து இருபது சதவீத வாக்குகளை அவர் இழக்கிறாரு. அந்த இருபது சதவீதம் யாருன்னா தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்களுடைய அந்த பதினெட்டு டு இருபது சதவீத வாக்கு டெஃபினட்டாக நிரந்தரமாக அதிமுக விட்டு போயிடும். அப்படி நிரந்தரமாக அதிமுக விட்டு போயிட்டா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அது எங்கேயுமே டெபாசிட் கூட வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்படி ஏற்பட்டுட்டா பாஜக அந்த அதிமுகங்கிற ஒரு கட்சியை அழிச்சிட்டு, அது பிளானே அதுதானே, எந்த ஒரு கட்சியில் கூட்டணி சேருதோ அந்த கூட்டணியை இல்லாமல் ஆக்குறது தான் பாஜகவுடைய அந்த ஹிஸ்ட்ரி. அது மாதிரி அழிச்சிட்டு தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு பெரிய கட்சி மாதிரி காமிச்சிக்கிட்டு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் தான் கட்சி அப்படின்னு சொல்லுவோங்கிறத சொல்லாமல் சொல்கிறது தான் இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சோம் பற்றியெல்லாம் அண்ணாமலை பேசின பேச்சு. இதெல்லாம் யாருங்க செய்கிறா? நாங்கள் தானே செய்கிறோம். அப்போ நாங்கள் தான் திமுகவுக்கு எதிர்கட்சின்ட்டு தங்களை இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு போட்டி போடக்கூடிய அண்ணாமலையுடைய முயற்சி டெல்லியில் இருந்துக்கிட்டு புதுசாக வரப்போகிற அந்த பாஜக தலைவர், ஒருவேளை நயினார் நாகேந்திரனா கூட இருக்கலாம், தமிழிசையா கூட இருக்கலாம், அவர்கள் மூலம் இங்கே காய் நகர்த்தப்படுங்கிற புது செய்தி இப்போ அப்டேட்டாக வந்திருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற திடீர் திடீர்னு வரக்கூடிய அரசியல் திரு திருப்பங்களான செய்திகளை நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். உங்கன்றும் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.